அம்மா எப்பவுமே இல்ல ஒரு மாதிரி இந்த மாமா மத்தியானம் சாப்பிடுங்க அந்த மாதிரி சொல்ற மாதிரி, மா இந்து பையனை மட்டும் லவ் பண்ணாத, இப்போ இந்து பையனை மட்டும் லவ் பண்ணாதன்னு சொல்லுவாங்க. ஒரு மெடிசன் மாதிரி கொடுப்பாங்க என் பாட்டி கூட ஃபோன் பண்ண, அம்மா இந்து பையனோட மட்டும், இந்து பையன் வேண்டாம், அந்த மாதிரி ஒரு மெடிசன் மாதிரி கொடுப்பாங்க எனக்கு.
ஓ, டெய்லி.
இப்போ எனக்கு இப்போ கான்சியஸா எனக்கு இந்து பையன் தான் கல்யாணம் பண்ணணும்னு.
My question is about getting married. I have really strong feelings for somebody who's a non-Muslim guy, and I'm not in a haram relationship with him, and I'm seeking help from Allah by praying, and my parents want me to get married, and I just can't. I feel like if I get married to someone else, it would be a deception to them. What should I do?
First of all, do you want to follow Sharia or do you want to follow your whims and desires?
Whims and desires.
Khalas, you answered your question. Listen to me, my daughter. This is shaitan. This person, as he is, we don't judge him. No, we judge him. He's a kafir. He's a disbeliever. He insults Allah. He thinks all the wrong things about our religion.
குர்ஆன் வசனம் 2:221. அல்லாஹ்வுக்கு இணை வைக்கும் ஒரு பெண் உங்களை கவரக்கூடியவளாக இருந்த போதிலும் அவளை விட நம்பிக்கையுள்ள ஓர் அடிமை பெண் நிச்சயமாக மேலானவள் ஆவாள். இணை வைக்கும் ஆண்களுக்கு அவர்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை நம்பிக்கையுள்ள பெண்களை நீங்கள் திருமணம் செய்து வைக்காதீர்கள். இணை வைக்கும் ஆணவன் உங்களை கவர்பவனாக இருந்த போதிலும் நம்பிக்கையுள்ள ஓர் அடிமை அவனை விட மேலானவன். குர்ஆன் வசனம் 24:3. விபச்சாரன் விபச்சாரியையோ அல்லது இணை வைப்பவளையோ அன்றி வேறு எந்த பெண்ணையும் திருமணம் செய்ய மாட்டான். அவ்வாறே விபச்சாரி அவளை விபச்சாரனோ அல்லது இணை வைப்பவனோ அன்றி வேறு யாரும் திருமணம் செய்ய மாட்டாள். அதாவது மேற்கூறப்பட்ட வசனங்களின் அடிப்படையில் ஒரு காஃபிரை முஸ்லிம் திருமணம் செய்வது ஹராம் என்றும் அவர்களை விபச்சாரம் செய்பவர்களோடு ஒப்பிட்டு கூறுகிறது. சைக்கோ அல்லது கெட்டவனாக இருந்தாலும் பரவாயில்லை, அவன் ஒரு முஸ்லிம் என்ற தகுதி மட்டும் போதும் திருமணம் முடிப்பதற்கு. ஆனால் அதுவே இஸ்லாம் அல்லாத காஃபிர் நல்ல மனமும் குணமும் கொண்டவராக இருந்தாலும் காஃபிர் என்பதால் திருமணம் முடிக்கக்கூடாது. இஸ்லாமிய ஷரியாவின்படி காஃபிர் பெண்ணோ ஆணோ கட்டாயம் இஸ்லாத்திற்கு மாறிய பின்புதான் திருமணம் முடிக்க முடியும். அவ்வாறு இல்லை என்றால் அது திருமணம் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று ஹதீதில் வருகிறது. ஆகையால் மதம் மாறினால் மட்டுமே திருமணம் முடிக்க இயலும் என்ற கட்டாயத்திற்கு மாற்று மத பெண்களும் ஆண்களும் தள்ளப்படுகிறார்கள். இதற்கு பெயர்தான் லவ் ஜிஹாத் என்றும் கூறப்படுகிறது. அது உண்மையும் கூட. இஸ்லாத்தை பொறுத்தவரை திருமணம் என்பது குழந்தைகளை பெற்று இஸ்லாத்தை வளர்க்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். பிறக்கும் குழந்தை காஃபிருக்கு பிறந்துவிட்டால் அது காஃபிராக வளரும். இதனால் இஸ்லாம் வளராது, மாற்று மத எண்ணிக்கை தான் வளரும் என்பதால் தான் காஃபிர்கள் நரகம் செல்பவர்கள், விபச்சாரம் செய்பவர்கள், அசுத்தமானவர்கள் என்று குர்ஆன் பல இடங்களிலே மாற்று மத மக்களை கேவலப்படுத்துகிறது.